நான் டான்ஸ் பண்ணுவேன், எனக்கு டான்ஸ் தெரியாது. நிறைய Dance Master-கு நான் பிரச்சனை கொடுத்துருக்கேன். ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் எப்போவே கேமரா முன்னாடி போயிட்டு கும்பிடுவேன். ஆனால் இந்த படத்தில் நான் எப்போவே என் சீன் இருக்கும்போது கேமரா கொஞ்சம் மேலே இருக்கும், அந்த சைடு இருக்கும், எனக்கு குதிச்சு குதிச்சு எனக்கு பண்ணுறது இருக்கும். ஒரு நாள் போகும்போது கேமரா ரொம்ப மேலே இருந்துச்சு. எப்படி போகலாம்னு நினைச்சேன். பின்னால் பார்க்கும்போது கேமிக் எனக்கு பார்த்து சிரிக்கிறாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். மீடியா பீப்புள் எப்போதுமே சப்போர்ட் பண்ணியிருக்கிறீங்க. நான் இப்போ வரைக்கும் எல்லா படமும் எடுத்தது இங்கே இருந்து எனக்கு உங்கள் ஃபீட்பேக் கொடுத்துருக்குறீங்க. ஸோ kadhalikka neramillai பார்த்துட்டும் நீங்கள் என்ன சொல்வீங்கன்ட்டு நான் ஆவலோட காத்துட்ருக்குறேன். இப் jayamravi கிட்ட நான் வந்து kadhalikka neramillai அப்போ கதை, அப்போ பேர் கூட டைட்டில் கூட இல்லை, இந்த கதை மட்டும் இருந்துச்சு. அவர்கிட்ட சொல்லும்போது இப்போ இருக்கிற ஆக்டர்ஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா படத்தில் எத்தனை கத்தி வரும், எத்தனை கன்ஸ் வரும், எத்தனை சண்டை வரும், ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அவங்க அதுதான் அவங்க கேட்பாங்க. இந்த படத்தில் வந்து ரவி நாங்கள் நம்ம ஒரு பட்டர் நைஃப் கூட யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னேன். தைரியமாக அந்த படம், யூஸ்வலாக ஒரு ஆக்டர் வந்து கொஞ்சம் ஆக்ஷன் படமே பண்ணிகிட்ருக்கிறேன், நான் இந்த அந்த இமேஜ் நான் மெயின்டைன் பண்ணணும், இந்த இமேஜ்க்குள்ளே நான் திருப்பி வந்துட்டேன்னா அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்கும். ரவிக்கு ரொம்ப கிளியராக ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நான் பண்ணுறேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நோ லுக்கிங் பேக், வேறு எதுவுமே கேள்வி கேட்கல. தைரியமாக என்னை நம்பி அவர் வந்து இந்த கதை பண்ணார். So thank you Ravi. And நீங்கள் பாலச்சந்தர் சாரோட என்னை கம்பேர் பண்ணும்போது எனக்கு ஒரு ஒரு வாட்டி I am getting goosebumps because I am so like overwhelmed by that. I adore him. Nithya Menen வந்து நான் அவங்க சொன்ன மாதிரி அவங்க கிட்ட கதை சொல்லும்போது எனக்கு தெரியும் அவங்க ரொம்ப செலக்டிவாக கதை பண்ணுவாங்க. அண்ட் ஆல்ரெடி அவங்கள பற்றி என்ன நான் கேள்விப்பட்டிருக்கிறேன்னா அவங்க எல்லாத்துலேயும் ரொம்ப கரெக்டாக இருப்பாங்க, ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பாங்க. சம்டைம்ஸ் சில இடத்துலலாம் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருப்பீங்கன்னு கூட நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். So when I when I met you நான் அந்த ஒரு இதில் தான் இருந்தேன். ஸோ ஃபஸ்ட் டைம் ஷூட்டிங் போகும்போது அவங்ககிட்ட நம்ம எப்படி பேசுறது, டக்குன்ட்டு ஏதாவது இதாகுமா, ஏதாவது அவங்க கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்களா, ஏன்னா நான் எனக்கு வந்து வேறு I am like exact exact opposite from till today. <laughs> Yeah exactly. But அதுதான் வெளியில் ஏன் அப்படி பேர் உங்களுக்கு ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர்ன்ட்டு இருக்குன்னு தெரில. Till today I feel like that it's a friendship that is going to last for எவர்ன்ற மாதிரி தான். ஸோ அந்த அளவுக்கு வந்து கம்ஃபர்ட், அந்த அளவுக்கு kadhalikka neramillaiக்கு ஒன் ஆஃப் the main பில்லருன்னு சொல்லலாம். சொன்ன மாதிரி ரவி சொன்ன மாதிரி அவங்களோட கேரக்டர் அந்த போல்டாக அதை ஏற்றுட்டு பண்ணுறது வந்து நிறைய பேர் அது பண்ண மாட்டாங்க. So thank you Nithya. And Vinay Vinay வந்து அவர் இந்த படத்தை ஓகே சொல்ல, எனக்கு ஃபஸ்ட் டைம் மீட் பண்ண படம் அவருக்கு கதை சொல்லும்போது அப்படியே யோசிச்சாரு, கிரு ஓகேயா, இது வந்து எப்படி அது மாதிரி ஏதாவது டைப் காஸ்ட் பண்ண, அதெல்லாம் எதுவுமே இல்லை Vinay. We have to break we have to break uh, certain things in society, uh, we have to normalise a lot of things அப்படின்னு சொல்லும்போது அவங்க okay I completely trust you அப்படின்னு சொன்னது தான். அவர் இன்னைக்கு வரைக்கும் அவர் ஃபுட்டேஜ் எப்படி என்ன ஏது எதுவுமே கேட்கல. அவர் வந்து I think அதனால தான் அவர் one of the like best actors where he's willing to do different characters. In fact நான் அதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு பேர்கிட்ட கேட்கும்போது அவங்களும் ஒரு பயத்தில் இருக்கிறாங்க. I think ஒரு ஆக்டராக பயப்படவே கூடாது. You should try. Like நீங்கள் சொன்ன மாதிரி you might fail, it might not work out, but நீங்கள் ட்ரை பண்ணலன்னா தென் ஆக்டராக இருக்கும்போது நாங்கள் டைரக்டர்ஸ்லாம் more actors should come, more characters, அப்போ தான் நாங்கள் எழுதுவோம். மோர் புதுசாக ட்ரை பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு ஸ்கோப் கொடுத்தீங்க. அண்ட் டிஜே பானு வந்து ஆஹ், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க வந்து கொஞ்சம் ரொம்ப யோசிச்சாங்க. ஆஹ், ஒரு சப்போர்ட்டிங் ஆக்டராக, ஆனால் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ரோலாக எனக்கு very close to my heart அந்த கேரக்டர். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இல்லை, I am not doing, நான் வந்து மெயின் லீட்ஸ் கொஞ்சம் பண்ணுறேன், பட் இது வந்து ஒரு ஸ்மால் பட் இம்பார்ட்டன்ட் ரோலாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு பண்ணலன்ட்டாங்க. அதுக்கப்புறம் என் டீமில் வந்து ஒரு இருபது பேர் ஃபோட்டோ காட்டியிருப்பாங்க, இருபது பேரோட வீடியோஸ் காட்டினாங்க, எல்லாமே காட்டினாங்க. நான் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தேன், இவங்க நல்லா இருக்காங்க, ப்ரொடக்ஷன் எல்லாருமே சொன்னாங்க. எல்லாம் அந்த இருபது பேரையும் பார்த்துட்டு வந்து திருப்பி நான் டிஜே பானுல தான் வந்து நிற்பேன். திருப்பி அவங்களுக்கு ஃபோன் பண்ணுவேன், கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்களேன், இல்லை பரவாயில்ல, திருப்பியும் ஒரு ரவுண்டு போகும். அது மாதிரி ஃபைனலாக வந்து சரி இவங்க நான் நடிக்கலைன்னா இவங்க என்னை விட மாட்டாங்கன்ற இதுலேயே அவங்க வந்து ஓகே சொன்னாங்க. ஸோ I'm happy. நான் அவங்க கிட்ட சொன்னேன், ரஹ்மான் சார் வந்து அவங்களோட தீம்க்கு வந்து ஒரு சாங்கு அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அவங்க போட்டு வச்சிருக்காங்க. So at least for that reason I think you should be really happy you doing this film. And of course Yogi Babu Yogi Babu வந்து காஸ்ட் பண்ணுறதே வந்து அப்பா படத்தில் யோகி பாபு இருந்தாருன்னா ஷூட்டிங் அவர் வந்துட்டு போனாவே கலகலன்ட்டு இருக்கும். நான் சொன்ன மாதிரி பாப்கார்ன் இல்லாமல் படம் பார்க்க முடியாத மாதிரி தான் தமிழ் படம் யோகி பாபு இல்லாமல் ஒரு தமிழ் படம் எடுக்க முடியாது. ஸோ யோகி பாபுவும் இரு இருந்துட்டு நாங்கள் வந்து ஜாலி பண்ணுறதுக்கே அவர் வந்து காஸ்டிங் பண்ணிக்கலாம். And of course Lakshmi ma'am, Mano sir, John Kokken, Vidyu Vidyu வந்து ஒரு ஒரு சீன் தான் வருவாங்க, ஆனால் அவங்க நச்சுன்ட்டு ஒன்று பண்ணிட்டு போயிருப்பாங்க. ஸோ எனக்கு வந்து I think cost Kadhalikka Neramillai வந்து அது கதை எழுதுனது வந்து அப்படியே தூக்கி கொண்டு போய் அங்கே நிறுத்தது வந்து என்னோட காஸ்ட் தான். So thank you all very much. இந்த படம் வந்து நீங்கள் இப்போது ஒரு விஷுவல் பார்க்குறீங்க, ஒரு எடிட் பேட்டர்ன் பார்க்குறீங்க. இந்த படம் இந்த அளவுக்கு வந்து எனக்கு ரொம்ப திருப்தி கொடுத்துருக்குன்னா இவங்க ரெண்டு பேக் போன் தான் சொல்லுவேன். கேமிக் அவரோட விஷுவல் நீங்கள் படத்தில் பார்க்கும்போது I feel I have not seen a Tamil film like that Gamic till date, at least maybe <laughs> in recent times. So எனக்கு எனக்கு அவ்வளோ நானே என்ஜாய் பண்ணி அந்த விஷுவல்ஸ் வந்து பார்த்துட்ருக்குறேன். அண்ட் கேமிக் பொறுத்த வரைக்கும் அவர் வந்து அகெயின் நோ ஈகோ. சம்டைம்ஸ் அந்த டைரக்டர் அண்ட் கேமராமேன் வந்து ஒன்றா ஜாயின் பண்ணதுக்கு ஒரு ஈகோ இல்லாமல் ஒரு கொலாபரேஷன் பியூட்டிஃபுல்லாக ஒர்க் அவுட் ஆகணும். அது எனக்கும் கேமிக்கும் நடந்துச்சு இந்த படத்தில். ஸோ அதனால தான் நீங்கள் சொல்ல மாதிரி இந்த படமே ஃப்ரம் பிகினிங் டு எண்ட் வந்து it was it was lovely shooting. Daily காலைல ஐயோ ஸ்கூலுக்கு போகணுமேன்றதுலாம் லை ஜாலியாக ஸ்கூலுக்கு போகலாம் லஞ்ச் கட்டிட்டுன்ற மாதிரி தான் நாங்கள் எல்லாம் மீட் பண்ணுவோம். அண்ட் கிஷோர் சொன்ன மாதிரி அதாவது அந்த எடிட் ரூமில் நாங்கள் ரெண்டு பேரும் நிறையா கற்றுக்கிட்டோம்னு நினைக்கிறேன். ஒரு ஃபில்ம் மேக்கிங்னாவே அங்கே நிறையா விஷயம் நாங்கள் கற்றுக்கிட்டு டிஸ்கஸ் பண்ணி ஒரு ஒரு ஷார்ட்டும் ஒரு ஒரு இதுவும் நிறைய நாங்கள் வந்து சேஞ்ச் பண்ணி, but it was it was a learning experience for me and Kishore, அதுதான் சொல்லுவேன். ஸோ அஃப்கோர்ஸ் ப்ரொடக்ஷன் வந்து எல்லாரும் நினச்சிப்பாங்க இது ஏன் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் அப்படின்றது. ஆனால் சத்தியமாக அப்படி இல்லை. ஒரு ஒன்றுத்துக்கும் நான் அந்த கேள்விக்கு பதில் சொல்லணும். வந்து கேள்வி கேட்பாங்க, என்ன இந்த பட்ஜெட், என்ன இங்கே வேற என்ன அப்படின்னு கேள்வி கேட்பாங்க. அதுக்கு நான் வந்து I I hope I was like producer's director. நீங்கள் கொஞ்சம் வெளியில் அதை ஸ்ப்ரெட் பண்ணிங்கன்னா எனக்கு வேறு வேறு ப்ரொடியூ ப்ரொடக்ஷன் சான்சஸ் கிடைக்கும். So thank you. Of course Rahman sir பற்றி என்னால் சொ வந்து எவ்வளோ மேடை போட்டாலும் பேசிகிட்டே இருப்பேன்னு நினைக்கிறேன். நான் அவர்கிட்டே வந்து பேசிகிட்டே இருப்பேன், சார் நீங்கள் எனக்கு அப்படின்ற மாதிரி. அவங்க அவர் வந்து சரிம்மா கண்ட்ரோல் your செல்ஃப்ன்ற மாதிரி தான் இருப்பார். ஒரு ஒரு பாட்டும் போடும்போது நான் அப்படியே அங்கே வந்து அப்படியே சரி அப்படியே கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருப்பேன் என்னோட ஃபீலிங்ஸை. சூப்பராக பாட்டு ஒரு ஒரு பாட்டுமே வந்து டைம் எடுத்து போட்டு try this out, if you don't like டெல்லுன்னு வேற சொல்லுவார். எனக்கு வந்து எப்படி அவருக்கு பிடிக்கல, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எப்படி ஒரு ரஹ்மான் சார் பாட்டு பிடிக்காம இருக்க முடியும், பிடிக்கலனாலும் எப்படி சொல்றதுன்ற போது ஒரு பாட்டில் ஒரு எனக்கு சார் இது வந்து கொஞ்சம் அந்த மூடுக்கு செட் ஆகலை சார் அப்படின்னு சொன்னால், அப்படியா சரி ஓகே வேற போட்டு கொடுத்துடலான்னு தான். அவர் வந்து அதாவது அதான் சொன்னேன், அவர் வந்து ஒரு லெஜெண்ட். ஆனால் அவருக்கே அது தெரியாது அவர் வந்து லெஜெண்டுன்றது தான். ஸோ அதுதான் அவரோட பியூட்டி, அவரோட நேச்சரு. எனக்கு வந்து I think all of us should strive to be like Rahman sir. அவ்வளோ அவர் அவ்வளோ ஒரு இதில் இருந்து கூட most humble person I've ever met. So I think இந்த ப்ராஜெக்டே எனக்கு ட்ரீம் கம் ட்ரூவாக வந்துச்சு. எல்லாரும் நீங்கள் நீங்களும் இந்த படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்கன்றது தான் நாங்கள் இந்த படம் எடுத்திருக்கிறோம். So thank you very much and happy Pongal to everyone.
First எல்லாருக்கு பொங்கல் நல்வாழ்த்துக்கள் விஷ் பண்ணோம். Have a great year. இந்த படத்தோட ப்ரொடியூசர்ஸ் ரெட் ஜெயண்ட் வாழ்த்துக்கள். You are releasing on a very good day. So கண்டிப்பாக இந்த படம் நல்லா போகும். I wish you the best. And coming to the main part of this whole thing, நான் இந்த படத்தோட டிரெக்டர் கிருத்திகா அவர், நான் எதிர்பார்த்தேன் அவர் கூட. அவர் வந்து எனக்கு ஆஃபர் கொடுத்தாங்க இந்த ரோலுக்கு. ரொம்ப வித்தியாசமான ரோல் இருந்துச்சு. அண்ட் எனக்கு ரொம்ப it is very important. எதுக்கு சொன்னா, நான் டிரெக்டர் மேலே ரொம்ப டிபெண்ட் பண்ணுவேன் என் கெரியரில். அவர் தான் எனக்கு இன்னைக்கு எவ்வளோ சக்ஸஸ் இருந்தாலும் என் என் ஃபிலிம்ஸில் the biggest reason has been the director. எனக்கு it was important because முதல் தடவை I'm working with female director and personally அது எனக்கு ஒரு டிஃப்ரென்ஸாக இருக்கலாம். எதுக்கு சொன்னேன்னா, ஒரு ஃபீமேலோட டச், ஒரு உமனோட டச் அந்த டிரெக்ஷன்ல எனக்கு தெரிஞ்சுக்கணும் and how she does does it, and you done a fantastic job, Kiruthika, at the end of the day, ரொ- நம் படத்துல அவ்வளோ நல்ல எனர்ஜி இருந்துச்சு. jayamravi அஹ், இருக்கலாம், நித்யா, டிஜே பானு, கேவ்மிக், நம் செட்டுக்குள்ள யாருமே இருந்தாலும் அவ்வளோ ஜாலியாக இருந்தாங்க. And I think the reason being was you. நீங்கள் எப்படி வந்து சீனை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறீங்க, ஃபுல் செட்டுன்னு கண்ட்ரோல் பண்ணுறீங்க, your calm demeanour, that is very very important. நிறைய ஆள் சொல்கிறாங்க இந்த அஹ், பட படம் வர ராம் காம் சொல்கிறாங்க. அப்படி எனக்கு சொல்ல முடியாது, but I will give you a hint. Kiruthika அவர் இந்த ஸ்கிரிப்ட் கொடுக்கும்போது நிறைய சோஷியல் ரெலவெண்ட் இஷ்யூஸ் இந்த படத்தில் போட்டிருக்காங்க. அண்ட் ரவியோட கேரக்டர் இருக்கலாம், இல்லை நித்யாவோட கேரக்டர் இருக்கலாம், இல்லை டிஜே பானுவோட கேரக்டர், இல்லை யோகி பாபு அவரோட, இல்லை என்னோட கேரக்டர் இருக்கலாம். We represent one of those social issues, and Kiruthika our has very smartly and very beautifully woven it into the movie. Vivek sir எப்படி ஜோக் பண்ணுவாங்க, he takes on social social issues, but ஒரு ஜோக் மூலியமா he tries to tell you that. And Kiruthika அவர் அப்படியே பண்ணிருக்காங்க, use this movie to to take on a lot of issues head on that we talk about in today's day and age. So I wish you the best. Uh, நான் I saw the songs. முதல் தடவை நான் பார்த்தேன். arrahman sir கூடவே மீட் பண்ணுறதுக்காக அந்த வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி கிருத்திகா அவர்கள். அண்ட் நான் டான்ஸ் பண்ணுவேன், எனக்கு டான்ஸ் தெரியாது. அஹ் நிறைய டான்ஸ் மாஸ்டர்ஸுக்கு நான் பிரச்சனை கொடுத்துருக்கேன். ஸோ நான் ஒரு I came to conclusion, height இருக்கிற ஆளுக்கு டான்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஆனால் இன்னைக்கு இந்த சாங் பார்க்கும்போது jayamravi டான்ஸ் பண்ணுறது ரொம்ப அழகா இருந்து இருந்தீங்க. I love your dance steps, it was very graceful. And நித்யாவோட acting பற்றி பேச பேசுறது தேவைன்னு இல்லை. She is national award winner and so much fun. I'm proud. அவரும் பெங்களூர்ல இருந்து. So we've got a camaraderie. And D J Bhanu நான் செட்டுக்குள்ளே நான் மீட் பண்ணேன், and she is such a committed actress. I wish you the best for your journey ahead, D J Bhanu. Yogi Babu அவர்கள், our fourth outing outside. எப்போவே ஒரு படம் விட்டுட்டு எல்லாமே லக்கி தான். ஸோ I wish the இந்த படமும் நாம் உங்களுக்கு இந்த லக் கொண்டு வரோம். And Divu Divu right, who, yeah, Divyu, Vidyu, sorry, Vidyu, wherever you are, super stuff. நான் பார்த்த காமெடி சீன்ஸ் பிரம்மாண்டமாக இருந்தீங்க. You carry the whole scene together. So இந்த ஃபோர்டீன்த் ஆஃப் ஜனவரி தியேட்டரில் வந்து பாருங்க, kadhalikka neramillai. If I forgotten anyone, sorry. கேவ்மிக் கேவ்மிக் ரொம்ப டார்ச்சர் கொடுத்தாங்க எனக்கு இந்த படத்தில். எதை சொன்னேன்னா, எனக்கு எனக்கு ஒரு பழக்கம் இருக்கு. நான் வந்தது லக் லக்கில் ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்குள்ளே. ஸோ நான் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் எப்போவே கேமரா முன்னாடி போயிட்டு கும்பிடுவேன். ஆனால் இந்த படத்தில் நான் எப்போவே என் சீன் இருக்கும்போது கேமரா கொஞ்சம் மேலே இருக்கும், அந்த சைடு இருக்கும், எனக்கு குதிச்சு குதிச்சு எனக்கு பண்ணுறது இருக்கும். ஒரு நாள் போகும்போது கேமரா ரொம்ப மேலே இருந்துச்சு. எப்படி போகலாம்னு நினைச்சேன். பின்னால் பார்க்கும்போது கேவ்மிக் எனக்கு பார்த்து சிரிக்கிறாங்க. பர்பஸ் எனக்கு செட்டப் பண்ணாங்க.
But நீங்க பார்த்த மாதிரி நீங்க இது அஹ், இந்த சாங்ஸ் அப்புறம் ட்ரெய்லர் பார்த்த மாதிரி எவ்வளோ அழகா ஷூட் பண்ணுறது. Congratulations Gavemic, you've done you made all of us look good. The movie look really good. And என் பொறுத்த வரைக்கும் this is very competitive, not just தமிழ்நாட்டில், it will be a pan India. I hope people like it. And Lawrence Kishore அவர்கள், thank you so much. I hope you've cut given me enough of screen space, but <laughs> thank you. Thank you all. And A R Rahman sir, it was a pleasure to meet you, and God bless you all, and thank you for, for this. Thank you, Kritika. Thank you so much for this.